Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தங்கம். தங்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்துலேருந்து தொடர்ந்து ஒரு ஏறிட்டு தான் இருக்குது. அதாவது ராக்கெட்டு வேகத்தில் ஏறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வெள்ளியில் விலை எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, அதே விலையில் தான் விற்பனை ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு வாரத்தில் முதல் நாளான பிப்ரவரி 24 அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தில் விலை 8000 மேலே விற்பனை ஆயிட்டிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தில் விலை 64,440 விற்பனை ஆயிட்டிருக்கு. தங்கத்தோட விலை தொடர்ந்து உயர்ந்துட்டு வர்றதுனால இந்த நேரத்தில் நம்ம தங்கத்தை வாங்கலாமா இல்லை வெள்ளியை வாங்கலாமா, எதை வாங்கலாம்? இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூகுள் பே மூலியமாக தான் இபி சார்ஜஸ், தண்ணி can charges, cylinder சார்ஜஸ்லாம் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலயமா வந்து நம்ம வந்து பேமெண்ட் வந்து செலுத்திட்டு வரோம். இதுக்கு 0.5% 1% வரை ஜிஎஸ்டி கட்டணம் வந்து செலுத்தணும்னு ஒரு புதிய திட்டத்தை வந்து அமலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா தங்கத்தில் விலை தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அமெரிக்காவில் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் சில பொருளாதார நடவடிக்கை காரணமாக தான் தங்கத்தோட விலை ஒரு ராக்கெட்டு வேகத்தில் ஏறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வெள்ளியில் விலை எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு தங்கத்தில் விலை சவரனுக்கு 80 ரூபா வீதம் வந்து உயர்த்திருக்கு. நீங்கள் இன்னைக்கு திருமணம் உள்ளிட்ட பிற சுப நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் வாங்க போறீங்கன்னா இன்றைக்கே வாங்கலாம். பிப்ரவரி 24ஆம் தேதி இன்னைக்கான கோல்டு ரேட்டு பார்த்தீங்களா, அதாவது 22 கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் கிராமுக்கு 10 ரூபா உயர்ந்து 8,055 விற்பனை ஆகிட்டுருக்கு. ஒரு பவுன் தங்கத்தில் விலை சவரனுக்கு 80 ரூபா வீதம் உயர்ந்து ரூபாய் 64,440 விற்பனை ஆகிட்டுருக்கு. 24 கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் கிராமுக்கு 10 ரூபா அதிகரித்து 8,787 விற்பனை ஆகிட்டுருக்கு. 8 கிராம் தங்கத்தில் விலை ரூபாய் 70,296 என்ற விலையில் விற்பனை ஆகிட்டுருக்கு. வெள்ளியில் விலை பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லை. தங்கத்தில் விலை மட்டும்தான் உயர்ந்துட்டே வருது. ஆனால் வெள்ளியில் விலை இன்னைக்கு ரூபாய் 108ஆகவும் ஒரு கிலோ வெள்ளியில் விலை 1,08,000 என்ற நிலையில் விற்பனை ஆகிட்டுருக்கு. கூகுள் பே யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கெல்லாம் சர்வீஸ் கட்டணம் வந்து வந்தாச்சு. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கட்டணம் வந்து செலுத்தி ஆகணும். ஃபோன்பே மற்றும் பேடிஎம் போலவே இப்போது கூகுள் பே பில் பேமெண்ட்டுகளுக்கு மற்றும் போன்ற ரீசார்ஜுகளுக்கு செயலாக்க கட்டணங்களை வசூலிக்க வந்து தொடங்கியுள்ளது.
இனி கூகுள் பே யூசர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிசிட்டி, தண்ணி can charges, cylinder சார்ஜஸ்லாம் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலமா வந்து இப்போ நம்ம வந்து பேமெண்ட்டு கட்டினோம்னா 0.5%லேருந்து 1% வரை ஜிஎஸ்டி கட்டணம் வந்து செலுத்தணும்னு ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சின்ன சின்ன டிரான்சாக்ஷன்ஸ்க்கெலாம் எந்த கட்டணமும் வந்து வசூலிக்கப்படலை. இப்பொழுது தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வங்கி கணக்குலேருந்து நேரடியாக யூபிஐ மூலம் பணம் செலுத்தினா இந்த கூடுதல் கட்டணம் வந்து இருக்காது. இந்த கட்டணம் எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ்ஸு, தண்ணி can, cylinder சார்ஜஸுக்கும் பொருந்தும். ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடி கூகுள் பே பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணோம்னா 3 ரூபாய் வீதம் வந்து வசூலித்து வந்தாங்க. ஆனால் இப்பொழுது அது பில் கட்டணங்களுக்கும் பொருந்தும். கூகுள் பே மற்றும் பேடிஎம் போன்ற பெரிய கட்டண நிறுவனங்களுக்கும் இது போன்ற விதிகளை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. கார்டு மூலம் நீங்கள் தண்ணி can, cylinder சார்ஜஸ்லாம் செலுத்துனீங்களா ஃபோன்பே ஒரு கூடுதல் கட்டணத்தை வந்து வசூலிக்கிறாங்க. அதே நேரத்தில் பேடிஎம் யூபிஐ ரீசார்ஜுகள் மற்றும் பில் கட்டணங்கள் ரூபாய் 1 முதல் ரூபாய் 40 வரை பிளாட்ஃபார்ம் கட்டணத்தை வந்து வசூலிக்கிறாங்க. யூபிஐ மூலம் பரிவர்த்தனை நடத்துவதில் நிறுவனங்கள் பெரும் செலவுகளை வந்து சந்திக்கின்றன. 2024ஆம் ஆண்டில் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு மொத்த செலவு சுமார் 12,000 கோடி இருக்குன்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதில் 4,000 கோடி ரூபாய் 2000க்கும் குறைவான சிறிய பரிவர்த்தனைகளுக்கு பொருந்தும். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்க கவர்மெண்ட்டு 2020ஆம் ஆண்டு முதலே பார்த்தீங்கன்னா ரூபாய் 2000க்கும் குறைவான யூபிஐ பரிவர்த்தனை செஞ்சிங்கன்னா எந்த கூடுதல் கட்டணமும் கிடையாதுன்னு அரசாங்கம் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் 2000த்துக்கு மேலே யூபிஐ பரிவர்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்கு 1.1% வரைக்கும் வணிகர் கட்டணம் வந்து நம்ம செலுத்தணும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் புதுசாகவும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.